இலங்கை பகுதியை ஒட்டி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவரதுனால தமிழகத்துல பல மாவட்டங்கள்ல மழை பெய்து வருது. இந்த மழை பனிரெண்டாம் தேதி வரையில் நீட்டிக்கும் அப்படின்னு இது தொடர்பா சென்னை வானிலை ஆய்வு மையம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காரைக்கால், தஞ்சாவூர், கடலூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஜனவரி ஒன்பதாம் தேதி மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாவட்டங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பெய்யுமா. தென் மாவட்டங்களான மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், ராமநாதபுரம் இடங்கள்ல மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையும் பெய்யுமா. சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் இதை பத்தி தெரிவிச்சிருக்காங்க. கனமழை காரணமா தமிழகத்தோட பல்வேறு இடங்கள்ல சாலைகள்ல நீர் தேங்கி இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல மின்வெட்டு பிரச்சனை கூட ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போல பனிரெண்டாம் தேதி வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய இடங்கள்ல மழை பெய்ததுனால ரொம்பவே வந்துட்டு சாலைகள் எல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல சுவரெல்லாம் கூட இடிஞ்சு விழுந்திருக்கு. நீலகிரி மலைப்பாதையில கூட கடும் மேகமூட்டத்தால வாகன இயக்கம் ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சாம். கடந்த மூன்று நாட்களாகவே இந்த பகுதிகளில் பரவலா மழையும் பெய்து வருது, மேகமூட்டமும் நிலவி வருதாம். அதே போல தேனியில பார்த்தா நேற்று மதியம் மூன்று மணிக்கு மழை பெய்ய துவங்கி மாலை ஆறு மணி வரைக்கும் நீடிச்சிருக்கு. ரோடு ஃபுல்லா வந்துட்டு தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கியிருக்கு. சில நாட்களா பார்த்தா மாவட்டம் முழுக்க பரவலா மழை பெய்து வரதுனால இரவு நேரத்துல கடும் குளிர் கூட வீசியிருக்கான். நேற்று காலை எட்டு முப்பது மணிப்படி பார்த்தா அங்க பெய்த மழை அளவு ஆண்டிப்பட்டியில இரண்டு மில்லிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமா முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கான். அதுபடி நேற்று கூட திருச்சி, தஞ்சை, மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த ஆறு மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் வசிக்கிற பொதுமக்கள் அந்த பகுதிகளில் இயங்குற அலுவலகம் நிமித்தமாகவும் முக்கியமான பணிகள் காரணமாகவும் செல்வோர் வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கும் தகவல்களை அப்பப்ப கேட்டுக்கிட்டு அல்லது வானிலை ஆய்வு மையத்தோட இணையதள பக்கத்துல பதிவான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா கொஞ்சம் சிரமங்கள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே நிறைய இடங்கள்ல மழை வெளுத்து வாங்குது. வெளியில போறவங்க எல்லாம் முன்னெச்சரிக்கையா கூட இதெல்லாம் கொண்டுட்டு சேஃபா போங்க. நிறைய இடங்கள்ல கனமழை பெய்ததுனால சாலைகள்ல நிறைய அளவுல நீர் தேங்கி நிக்குது. நிறைய இடங்கள்ல சுவரெல்லாம் கூட இடிஞ்சு விழுந்திருக்கு. இந்த தடவை பெய்த கனமழையால நிறையவே பாதிப்பு ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நிவர் புரவி சமயத்துல ஏற்பட்டதை விட இந்த சமயத்துல ஜனவரி மாதத்துல இருந்து ரொம்ப அதிகமாவே கனமழை எல்லா இடத்துலயும் பெய்து வருது. சில மாவட்டங்கள்ல வேணா இந்த மழை குறைவா இருக்கலாம், ஆனா சில மாவட்டங்கள்ல மழை ரொம்பவே அதிகமா பெய்து வந்துச்சு. நிறைய இடங்கள்ல சுவரெல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால மழை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து வானிலை ஆய்வு மையத்தோட இணையதள பக்கத்தை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா கூடையெல்லாம் கொண்டுட்டு சேஃபா போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே போல பல வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.